வால்பாறையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறையில் தமிழக முதல்வர் உத்தரவிற்கிணங்க இரண்டாவது நாளான நேற்று கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்தி குமார் பாடி ஆலோசனையின் பேரில் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் கேந்திரத்தின் சரண்யா தலைமையில் துணை ஆட்சியர் நிறைமதி முன்னிலையில் வால்பாறை நகராட்சி சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இம்முகாமில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், வால்பாறை நகரச் செயலாளர் குட்டி என்ற சுதாகர், நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம், வால்பாறை நகராட்சி ஆணையாளர் பொறுப்பு பெர்பெட்டி டெரனஸ் லியோன், வட்டாட்சியர் வாசுதேவன், நகராட்சி பொறியாளர் வெங்கடாச்சலம், நகர் மன்ற துணைத் தலைவர் தாமாசா செந்தில்குமார் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் முன்னிலையில் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இம்முகாமில் சுமார் பதிமூன்று துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மொத்தம் பத்து வார்டு பகுதிகளிலிருந்தும் அந்தந்த பகுதி நகர்மன்ற உறுப்பினர்களின் வழிகாட்டுதலின்படி வந்திருந்த சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மனுதாரர்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டு அதற்கான ஒப்புகை சீட்டு வழங்கப்பட்டது. மேலும் இம்மனுக்கள் அனைத்தும் உரிய துறை சார்ந்த அதிகாரிகளின் மூலம் பரிசீலனை செய்து முப்பது தினங்களுக்குள் உரிய தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொதுமக்கள் தவறாமல் கலந்து கொண்டு பயனடையவும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு சார். வணக்கம் சார்.